இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல்களை பற்றிய செய்தி சேகரிக்கும் முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு சர்வதேச ஊடகவியலாளர்களுக்கு விசா தாமதங்கள் அல்லது விசா மறுப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அனைத்து நடைமுறைகளை பின்பற்றியும் வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் பலருக்கு இதுவரை விசா அனுமதி கிடைக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிநாட்டு செய்தியாளர் சங்கம் நிலைமை குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமது நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் விசாவிற்கு விண்ணப்பித்த தமது சக ஊடகவியலாளர்கள் விசாக்களை பெற முடியாதுள்ளதாகவும் செய்தியாளர் சங்கம் பொது பாதுகாப்பு அமைச்சிடம் அறிவித்துள்ளது. கடந்த காலங்களில் இந்த விசாக்கள் இலங்கையின் தகவல் திணைக்கள இயக்குநரின் அங்கீகாரத்தின் கீழ் வழங்கப்பட்டன. எனினும் தற்போது குறித்த நடைமுறை பின்பற்றப்படவில்லை எனவும் வழமையாக வெளிநாட்டு ஊடக நிறுவனங்கள் முறையான அங்கீகாரம் இல்லாது தமது செய்தியாளர்களை ஏனைய நாடுகளுக்கு செய்தி சேகரிப்புகளுக்கு அனுப்புவதில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இவ்விடயத்தில் தலையிட்டு செய்தியாளர்களுக்கு விசா அனுமதிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என இலங்கையின் வெளிநாட்டு செய்தியாளர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.